என்னுடைய பேர் சரிதா தமிழினியால். இங்க நிறைய ஆசிரியர்கள் குழுமி இருக்கீங்க. ஒரு ஆசிரியரை மட்டும் வாழ்த்துறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா நான் சாந்தி மேடத்தை எதிர்பார்த்து தான் வந்தேன். ஆனா இங்க பார்க்கும்போது இத்தனை ஆசிரியர்கள் இருக்கீங்க. நான் இங்க எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வந்துருச்சு. அதாவது எங்களை பாலைவனமா இருந்த எங்களை எல்லாரையுமே சோலைவனமா மாத்துற எல்லாருமே நீங்க தான், இந்த ஆசிரியர் தான். எங்க வாழ்க்கைய இப்படி சோலைவனமா மாத்தி இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருந்தகை மத்தியில ஒரே ஒரு செல்வ தாரகையை மட்டும் வாழ்த்துறதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஏன்னா எல்லாருமே இருக்கீங்க. ஏன்னா எல்லாருமே நாங்க பாடம் படிச்சிருக்கோம். ஆசிரியர் பணி அப்படிங்கிறதே ஒரு அறப்பணி. அதற்காக வாழ்நாளை அர்ப்பணித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னோட வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். கிளாப் பண்ணுங்கப்பா. இல்ல அப்படி இல்ல, எப்பயுமே வந்து ஆசிரியர்கள் குழுமி இருக்கக்கூடிய இடம், அவங்க பாடம் நடத்தும் போது எல்லாமே நாங்க எப்படி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு நம்மளுடைய வாழ்த்துதலும் பாராட்டுதலும். இப்ப எதுக்கு நம்ம அங்க கூடியிருக்கோம்? அவர்களை இப்ப வாழ்த்துறதுக்காக, அவர்களுக்கு நன்றி சொல்றதுக்காக. அப்படிங்கும்போது அந்த ஒவ்வொரு நேரத்தையும் நாம சரியா பயன்படுத்திக்கணும், ஒரு கணிப்போட கொண்டு போகணுன்றதுக்காக தான். இப்ப பாத்தீங்கன்னா கல்வி ஒருவனுக்கு அழிவில்லாத செல்வத்தை கொடுக்குது. அந்த அழிவில்லாத செல்வத்தை அளவில்லாம அள்ளி கொடுக்கிறவர்கள் ஆசிரியர்கள். அதனால எல்லா ஆசிரியர்களும் இந்த நேரத்தை நான் வாழ்த்துறேன். அதுல குறிப்பா சொல்லணும்னா சாந்தி மிஸ், அவங்க பாடம் அப்படிங்கிற விஷயங்களையும் தாண்டி நிறைய வாழ்வியல் விஷயங்களையும் கத்துக் கொடுத்துருக்காங்க. எனக்கு இப்பதான் ஒன்னொன்னா மெமரியில வருது, அதனாலதான் கொஞ்சம் நிதானிச்சேன். ஏன்னா அந்த வயசுல நீங்கெல்லாம் இப்போ வந்திருக்கிற யங்ஸ்டர்ஸா இருக்கலாம், நாங்கெல்லாம் வந்து தொண்ணூத்தி ஆறுகள்லயே நாங்களாம் பழமை. அதனால ஓல்ட் is கோல்டுன்னு தெரியக்கூடாதுன்றக்காக நல்லா டிங்கரிங்லாம் அடிச்சு நாங்க அப்படியே யூத்தா வந்திருக்கோம். இல்ல அங்க இருக்கிற பசங்க எல்லாம் சொன்னாங்க ஸ்டார்ட்ல நுழையும் போது, அக்கா நீங்களே எந்த பேட்ச்? எனக்கு பேட்சே மறந்துருச்சு. அப்புறம் என் தோழியை கேட்டேன், நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன் நாமெல்லாம் அதை சொல்றதுக்கே கொஞ்சம் கூச்சமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் நாங்க யூத் ஆகிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு வந்தோம். ஆனா அதையும் தாண்டி எங்களுக்கு அதிர்ச்சி தர மாதிரி எங்க மிஸ்ஸை பார்த்ததும் மிரண்டு போயிட்டேன். ஏன்னு கேளுங்களேன், அப்படியே இருக்காங்க வடிச்சு வச்ச சிலை மாதிரி. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே மேடம் இப்படித்தான் அப்படியே அவங்களோட அழகோவியமா இருப்பாங்க. ஆனா பார்த்தாலே பயமா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க பெரம்பெடுத்து அடிக்கிறது மிரட்டலாவே மிரட்டல் ராணியாவே இருந்துட்டாங்க. அதனால கிட்ட நெருங்கணும்னு நினைப்போம், ஆனா நெருங்க முடியாது. ஆனா சில நேரங்கள்ல தட்டி கொடுப்பாங்க. அவங்க அப்படி இருந்ததுனாலதான் நாங்க இந்த அளவுக்கு இருக்கோம். எத்தனையோ பேருக்கு வாய்ப்பு கிடைச்சோம், நாங்க எல்லாருமே வந்துட்டோமா சொல்லுங்க? இத்தனை பேர் தான் வந்திருக்கோம். இது ஒரு குடுப்பனை வேணும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கே கூட. என்ன என்னன்னா இத்தனை நண்பர்கள் வந்திருக்கீங்க, இதுல எங்களுடைய நட்புகளை நாங்க தேடுறோம். பாடல்கள்லாம் நிறைய இருக்குல்ல, குரல் அடையாளம் காண்ற மாதிரி சில பேரோட உருவங்கள்லாம் எங்களை மாதிரியே கொஞ்சம் வீங்கி பெருத்து பருத்து ஒண்ணுமே அடையாளம் தெரியல. குரல்லையாவது தெரியுமான்னு பார்க்கறது தெரியல. என்னோட பேர் சரிதா, நான் நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன் டயனா பேட்ச். யாராவது நண்பர்கள் இருந்தீங்கன்னா வந்து அறிமுகம் ஆயிக்கிங்க. இந்த வாய்ப்பு அதுக்கப்புறம் கிடைக்காது. அதனால எனக்கு எல்லா பாடம் எடுத்த ஆசிரியர்களுமே எனக்கு ரொம்ப மேலானவர்கள். எல்லாரையுமே நான் வாழ்த்துறேன். வெறும் புத்தகத்தில் உள்ள கல்வியை மட்டும் கற்றுக் கொடுக்காமல் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கற்றுக் கொடுத்து பண்புகள், ஒழுக்கங்கள், திறன்களை கற்றுக் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றிகள். நான் நான் மட்டுமல்ல, நாங்கள் தவறு செய்யும் போது எங்களுடைய தவறுகளை உங்கள் அன்பான வார்த்தைகளால் சுட்டி காட்டி எங்களை திருத்தின உங்களுடைய அறிவுரைகளை நாங்கள் என்றும் மறக்க மாட்டோம். ஒரு நல்ல ஆசிரியர் ஒரு மெழுகுவர்த்தி போன்றவர்னு சொல்லுவாங்க. தன்னைத்தானே உருக்கி நமக்கு சொல்லித் தரதோடு இல்லாம எல்லாத்துக்கும் வெளிச்சம் தரக்கூடியவர்களா இருந்திருக்கீங்க. அதனால நான் எல்லாரையுமே இந்த இடத்துல நன்றியோட வாழ்த்திக்கிறேன். என் வாழ்க்கையை வழிநடத்தும் உங்களுக்கு உரிய மதிப்பையும் மரியாதையும் அன்பையும் செலுத்துறதுக்கு எங்க எல்லாருக்குமே கடமைப்பட்டிருக்கோம். உங்களுடைய மாணவர்களாக இருக்கிறத நாங்க பெருமைப்படுறோம். எஸ்பெஷலி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அது போக பாத்திமா டீச்சரை பார்த்தேன், சிவா டீச்சரை பார்த்தா நான் பெரம்பெடுக்கிறேன் அந்த ஞாபகம் தான் தெரிச்சு ஓடிடுவேன். அதை நான் இந்த இடத்துல பொதுவா சொல்றேன். ஏன்னா அவங்க பார்த்தாலே எனக்கு அந்த பெரம்பு ஞாபகம் தான். இப்ப கூட நடுக்குது, கால் ரொம்ப பேலன்ஸ் பண்ணி நின்றுட்டு இருக்கேன். எப்ப பார்த்தாலும் மிரட்டிக்கிட்டே இருந்தாங்க. நான் ரொம்ப அன்பான ஒரு குழந்தை மாதிரி தான் அவங்க. ஆனா எனக்கு அது புரியறது ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி பழைய ஞாபகங்கள்லாம் எனக்கு மிரண்டு வருது. உண்மையாலுமே ரொம்ப அந்த காலத்துல எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல இருந்த பிள்ளைங்க ரொம்ப ஒழுக்கமா இருந்தாங்க. காரணம், டீச்சர்களை மதிச்சாங்க, ஆசிரியர்களும் நல்ல பாடங்களை கத்துக் கொடுத்தாங்க, ஒழுக்கத்தை கத்துக் கொடுத்தாங்க. அந்த காலத்துல செல்போன் வசதி கிடையாது, டிவி சினிமாலாம் அதிகமா கிடையாது. ஒழுக்கமா இருக்கணும், பெற்றவங்களை மதிக்கணும், பெரியோரை மதிக்கணும்னு சொல்லி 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 கொடுத்து வளர்த்ததுனால நாங்க எல்லாருமே ரொம்ப ஒழுக்கமா வளர்ந்தோம். இப்ப கூட தப்பு செய்யறதுக்கு எங்களுக்கு பயம் வருது. ஒரு சின்ன தவறு செய்ய கூட, பிறர் பொருளை ஏமாத்த கூட எங்களுக்கு பயம் வருதுன்னா அதுக்கு எங்க காலகட்டத்துல எங்க ஆசிரியர் கத்துக் கொடுத்த பாடங்கள் தான். பெற்றோர்களும் அப்ப எங்க கூடவே இல்லைங்க, எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. வாழ்வாதாரத்துக்காக ஓடிட்ட காலகட்டத்துல காலையில இருந்து இரவு வரைக்கும் எங்களுக்காக இருந்தவர் அவங்கதான்.
மன்னிச்சுக்கோங்க, டைம் நிறைய பேர்
அதனால அந்த டீச்சர்களை நம்ம எப்பயுமே மறக்கக்கூடாது. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசினாங்க. ஆனா இந்த விஷயத்துல எங்களை பண்படுத்தின ஆசிரியர்களை நான் எப்பயுமே மறக்க மாட்டேன். எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சாந்தி மிஸ்க்கு ரொம்ப நன்றி. எங்களை ரொம்ப பக்குவப்படுத்தி நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைச்சேன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வெளியே போய் பேசிக்கலாம் மேடம். கண்டிப்பா எல்லாருமே இருந்து நல்லபடியா வாழ்த்திட்டு போங்க. மீண்டும் ஒரு முறை நல்ல வாய்ப்புல சந்திப்போம். நன்றி.
இங்க எங்கிட்ட நிறைய பேர் சண்டை போடுறாங்க. எங்கிட்ட ரெண்டு நிமிஷம் தானே.